நாளைக்கான எபிசோடு செம பரபரப்பாக போகுதுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அயலி சிவா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு நாள் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் நம்ம வந்து எதுவுமே செய்யாமல் இருக்கிறது சரியாக வராது. நம்ம மொதல் வேலையாக கரெக்டாக வந்து உதய பெருமாள் கிட்ட வந்து இந்த விஷயத்தை, கபிலன் விஷயத்தை வந்து பேச ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, அவர்கிட்ட பேசினா வந்து அவர் புரிஞ்சுப்பாரா அப்படின்னு சொன்னோன்னே, அவர் ஏற்கனவே நம்ம சொல்கிறது வந்து கேட்கல, அதாவது அயலி சொன்னால் தான் வந்து கேட்க மாட்டார், தவிர நம்ம அதிகாரியாக அவர்கிட்ட வந்து பேசி பார்ப்போம். அப்படி அவர்கிட்ட உதய பெருமாள் கிட்ட வந்து பேசுனா அவர் நிச்சயமாக அவருக்கு சந்தேகம் வர்ற மாதிரி வந்து கபிலன் மேலே வந்து ஒரு கேள்வியை வந்து போட்டு விட்டுருவோம். அப்படி மட்டும் செஞ்சால் அவர் மேற்கொண்டு அவரே வந்து அவர் பையனை வந்து விசாரிக்கிற அளவுக்கு ஆரம்பிப்பார். அதுக்கு கேள்வி கேட்குறதுக்கு சரியாக பதில் சொல்லாமல் கபிலன் வந்து நிச்சயமாக தடுமாறுவான். அப்படி தடுமாறுறப்ப அவர் வந்து இந்திராணி கிட்ட சொல்ல போ மாதிரி இருக்கலாம், இல்லை அவரே ஏதாவது ஒரு விஷயம் கபிலனை வந்து கூப்பிட்டு திட்டலாம். அப்படி நம்ம காய் நகுத்தணும்னா நிச்சயமாக வந்து கபிலன் தன்னால் வந்து நம்மக்கிட்ட வந்து வெளிவர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அயலி, ஆனால் நம்ம யாருன்னு தெரியாத அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம வெளியிலேருந்து பேசுகிறதுக்கும் இந்த வீட்டிலேருந்தே நம்ம பேசணுன்னா நம்ம மாட்டிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப, அது எனக்கு நல்லாவே புரியுது, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து உதய பெருமாளுக்கு அயலி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. என்னோடய நம்பர் எப்படி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, நான் தான் சொல்லிகிட்டு இருக்கேன்ல, எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த வந்து உங்ககிட்ட வந்து சொல்ல வேண்டிய கடமை இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, அப்படி என்னம்மா கடமை அப்படின்னு சொல்கிறோன்னே, இல்லை இந்த கபிலன் வந்து ஒரு பெரிய விஷயம் வந்து உங்கள் குடும்பத்துக்கு தெரியாமல் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, தேவையில்லாமல் என் பையன் மேலே வந்து வீண் பழி போடாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள், ஏற்கனவே வந்து இந்த விஷயத்தை வந்து நாங்கள் இந்திராணி கிட்ட வந்து எல்லா விஷயங்களும் சொல்லியிருக்கேன், ஆதாரப்பூர்வமாக உங்கள் பையன் வந்து என்றைக்கு எங்கள் கிட்ட வந்து மாட்ட வானோ அந்த நாளுக்காக தான் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற. நீ மாட்டுக்கும் ஃபோன் பண்ணி இஷ்டத்துக்கு சொன்னால் நாங்கள் நம்பிடுவேனா என் பையனை, அதெல்லாம் என் பையன் வந்து எந்த தப்பும் செய்ய மாட்டான் அப்படிங்கிற மாதிரி எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. வச்சுட்டு இங்கே கரெக்டாக வராங்க. வர்றப்ப கபிலனை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம், ஏ கபிலா இங்கே வா, ஆமாம் என்ன உன்னை சுற்றி வந்து நிறைய விஷயங்கள் வந்து நடக்குது போல் அப்படின்னோடனே, இல்லையே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்பாவுக்கு எதுவும் இப்படி சந்தேகம் வந்துச்சு அப்படிங்கிறப்ப, டேய் உன்னை நம்பி வந்து உன்னை பற்றி என்கிட்ட வந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி வந்து விசாரித்தாங்க, ஏதோ வந்து அவங்க வந்து அதிகாரியாக இருக்காங்களாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா, ஆஹா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, யாராவது சும்மா வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து கிண்டல் பண்ணி விளாண்டுருப்பாங்க, நீங்கள் ஒன்றும் அதை பெருசாக படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா, அப்படியா வேறு மற்றபடி ஒன்றும் இல்லை, எதுக்கும் வந்து பார்த்து ஜாக்கிரதையாக இதுக்கு இன்னொரு தடவை எனக்கு வந்து தகவல் வந்துச்சுன்னா நான் இந்திராணி கிட்ட வந்து பேசிவிட்டு அடுத்த நடவடிக்கை என்னென்ன எடுக்கிறதுங்கிறத நான் பார்க்க ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொன்னோன்னா, கபிலனுக்கு வந்து என்ன செய்கிறேன்னே புரியல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே மழுப்பி சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அப்பா ஃபோனை வந்து மொதல் வேலையாக எப்படியாவது அவருக்கு தெரியாமல் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா அந்த ஏடி வந்து ஃபோன் நம்ம நம்பர் கிடச்சா நமக்கு வசதியாக இருக்கும்ல, அதை வச்சு அவங்க யாருங்கிற விஷயத்த வர்மா கண்டுபிடிக்க சொல்லியிருக்கான். வர்மாவுக்கு மட்டும் நம்ம கண்டுபிடிச்சி சொன்னோன்னா நிச்சயமாக வந்து நமக்கு வந்து மன்னிப்பான், அவன் நம்ம மேலே உள்ள கோபம் எல்லாம் வர்மாவுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கபிலன் வந்து புதுசாக முயற்சி பண்ணுறாங்க. அந்த சமயம் பார்க்குறப்ப அப்போ அவங்க உதயபெருமாள் வந்து குளிக்கிறதுக்காக கிளம்பி போயிடுறாங்க. போனோடனே சத்தம் இல்லாமல் ஃபோனை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பக்கம் பார்க்குறாங்க. கரெக்டாக வந்து ஃபோன் வந்து பார்த்தா எது இந்த நம்பராக இருக்குமோ, மொதல் கால் வந்து வேறு எந்த காலும் வந்த மாதிரி தெரில அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா இந்த பக்கம் கபிலன் கால் பண்ணுறதுக்கும் கரெக்டாக வந்து அங்கே Ayali வந்து ஃபோனை வந்து டேபிள் மேலே வச்சுருக்காங்க. Ayali ரூம் வழியாக இந்த பக்கம் நடந்து போகிறாங்க கபிலன். அங்கே அந்த சமயம் கரெக்டாக Ayali ரூம் முன்னாடியே வந்து நிற்கிறாங்க. நின்னோடனே இந்த பக்கம் கரெக்டாக இங்கே கால் பண்ணுறாங்க. கால் பண்ணுற சமயம் இந்த அயலியோட ஃபோனும் வந்து ரிங் அடிக்குது. என்ன இது, Ayali ரூம்லேருந்து வந்து ஃபோன் வருது, ஒருவேளை Ayali தான் அந்த ஏடியா இருக்குமோ அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. அதே சமயம் இங்கேயும் வந்து ஃபோன் கட் ஆகுது. ஆஹா என்ன செய்கிறது, மொதல் வேலையை Ayali ரூமுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி பார்க்கலான்ட்டு போகிறதுக்கு கிட்டக்க போகிறதுக்கு முன்னாடியே மறுபடியும் எதுக்கும் இன்னொரு தடவை கால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறப்ப இந்த பக்கம் வந்து புத்திசாலித்தனமாக Ayali கபிலன் வந்து ஏதோ வந்து விசாரிக்கிறான், ஒருவேளை அந்த நம்பரை வச்சா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு புத்திசாலித்தனமாக இந்த பக்கம் கரெக்டாக வந்து ஃபோனை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் புத்திசாலித்தனமாக இன்னொரு காலில் பேசுகிற மாதிரியே வந்து ஃபோனை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம Ayali. அப்போ கரெக்டாக பார்த்தா இங்கே வந்து ஃபோன் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அப்போ நிச்சயமாக வந்து Ayali பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா வேறு ஒருத்தங்களாக தான் இருக்கும், அது அயலியாக இருக்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கபிலனை வந்து நம்ப வச்சிடுறாங்க நம்ம Ayali. சரி நம்ம வேறு தேவையில்லாமல் தான் குழம்பிக்கிட்டு இருக்கோம், இவளுக்கெல்லாம் வந்து அவ்வளோ தூரம் புத்திசாலியாக இருக்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா கபிலன் விஷயம் வந்து இந்த மாதிரி வந்து அவசரப்பட்டு நம்ம ஃபோன் பண்ணியிருக்கக்கூடாது உதய பெருமாளுக்கு அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து கேட்குறாங்க. கேட்குறப்ப தான் சொல்கிறாங்க Ayali, இந்த மாதிரி ஃபோன் நம்பரை வச்சு என் நம்பருக்கே வந்து கால் பண்ணி பார்த்துட்டான், நல்ல வேளை நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக அவங்ககிட்ட இருந்து வந்து சமாளிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இங்கே கபிலன் வந்து கரெக்டாக ரித்திகாவை பார்க்கறதுக்காக கிளம்பி இங்கே வராங்க. வந்தோடனே எதுக்கும் ஒரு தடவை இவகிட்ட கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரித்திகா உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு. என்ன, அயலியோட ஃபோன் நம்பர் ஏதாவது தெரியுமா உனக்கு அப்படின்னப்ப, அவளை பற்றி என்கிட்ட எதுக்காக பேசுகிறீங்க, நான் ஒரு விஷயம் கேட்டேன்னா ஒரு ஒன்று தெரியும்னு சொல்லு, இல்லை தெரியாதுன்னு சொல்லு, தேவையில்லாமல் ஏன் கேட்குறேன்னு என்ன கேள்வி கேட்காதான்னு கபிலன் சொன்னோன்னே, வேண்டாம் என்ன இவர் இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொன்னோன்னே, சரி மொதல் கேட்குறாரு இவருக்கு வந்து காட்டுங்க நம்பர்னோடனே இந்த நம்பர் காமிச்சோன்னா அயலியோட வந்து ஏடி நம்பருங்கிறனால இவங்களால வந்து சேச்சா இந்த நம்பர்லாம் வந்து அவகிட்ட கிடையவே கிடையாது, இந்த மாதிரி ஃபேன்சி நம்பர்லாம் அவகிட்ட இல்லை, அவகிட்ட ஏது, அவகிட்ட 500 ரூபாய்க்கு வந்து ஃபோன் பண்ணுறதுக்கே பெரிய விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ அவ கிடையாது அப்படின்னு கபிலன் வந்து ஏமாந்துடுறதோட சூப்பராக முடிச்சிருக்காங்க.